நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் எம்ஏடபிள்யூஎஸ் மூலமாக வெளிவரக்கூடிய பல்வேறு முக்கியமான அறிவிப்புகளை நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோவை பார்த்துட்டு கமெண்ட்டில் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நம்ம அதுக்கும் முறையாக ரிப்ளை பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா, கடந்த வாரம் வந்து இந்த எம்ஏடபிள்யூஎஸ் மூலமாக தேர்வு செய்யப்பட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து பெறப்பட்டு பணி எப்போ ஜாயின் பண்ணுறது அப்படிங்கக்கூடிய இதில் இருக்காங்க இல்லையா, அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்த பிறகு நமக்கு கமெண்ட்லேயும் சரி, நம்மக்கிட்ட ஃபோன்லேயும் சரி, நிறையா பேர் கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, சார் வந்து எங்களுக்கு எப்போ போஸ்டிங் போடுவாங்க? அப்போ எங்களுக்கு அப்படின்னா அவங்க நம்ம சொல்லுங்க அப்படின்னா அவங்க சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, கம்பேஷனேட் போஸ்ட். கம்பேஷனேட் போஸ்ட்னா என்ன அப்படின்னா, கருணை அடிப்படையிலான பணி. ஓகேங்களா? கருணை அடிப்படையில் பணி நியமனம், இதுதான் அந்த இது. கருணை அடிப்படையில் பணி அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு அரசு ஊழியர் வந்து இறந்து போயிட்டாங்க அப்படின்னா, அந்த குடும்பத்தில் ஒருவருக்கு அவருடைய வாரிசு வாரிசுல வாரிசுகளுக்கு வேலைவாய்ப்பு வழங்கக்கூடியது தான் இந்த கம்பேஷனேட் போஸ்ட். அப்போ எம்ஏடபிள்யூஎஸ் டிபார்ட்மெண்ட்டில் எக்ஸாம் வச்சு போஸ்டிங் போடும்போது எங்களுக்கும் அவங்க கம்பேஷனேட் அப்பாயின்மெண்ட்டுக்கும் போஸ்டிங் சேர்த்து கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டாங்க. நம்ம வந்து இல்லைங்க, அப்ப அப்படி தரமாட்டாங்க, நான் வந்து டீட்டெயில் கலெக்ட் பண்ணிவிட்டு நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன், நீங்கள் அதை பார்த்துட்டு அது மாதிரி மூவ் பண்ணுங்க அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சார் எல்லா போஸ்ட்டையும் எக்ஸாம் வச்சு ஃபில்லப் பண்ணிட்டாங்கன்னா எங்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லாமல் போயிருமே அப்படின்னு கேட்டாங்க. ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுங்க, இந்த கம்பேஷனேட் போஸ்ட்டை யாராலையும் தடுக்க முடியாது, நிறுத்த முடியாது. அதுக்கும் வந்து ஒரு இடஒதுக்கீடு இருக்குது. ஓகேங்களா? அதனால நீங்கள் பயப்பட தேவையில்லை. இந்த டிஎன்பிஎஸ்சி மூலமாக ஃபில்லப் பண்ணக்கூடியது, இந்த எம்ஏடபிள்யூஎஸ்சி தனியாக எக்ஸாம் ஃபில்லப் பண்ணக்கூடியது, இது இந்த இந்த போஸ்ட் எல்லாமே கம்பேஷனேட் போஸ்ட்டை வந்து பாதிக்காது. ஸோ நீங்கள் பயப்பட தேவையில்லை. கம்பேஷனேட் போஸ்ட்டுக்கு ஒருத்தர் ஒருத்தர் அப்ளை பண்ணியிருந்தா கண்டிப்பாக அவருக்கு போஸ்ட் கிடைக்கும். கொஞ்சம் ஸ்லோவாகும். ஏன் அப்படின்னா, அந்த ஒர்க்கு எல்லாமே டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணும், மூவ் பண்ணி மூவ் பண்ணி உங்களுடைய ஃபைலை டிபார்ட்மெண்ட்டு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்காக கவர்மெண்ட் செக்டாருக்கு மூவ் பண்ணி அது ஃபைனலைஸ் ஆகி வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகுமே தவிர, தாமதமாகுமே தவிர, உங்களுக்கு போஸ்டிங் இல்லாமல் போகவே போகாது. அதனால பயப்படவே தேவையில்லை. அதே மாதிரி எம்ஏடபிள்யூஎஸ் டிபார்ட்மெண்ட்டில் இப்போ எடுத்த போஸ்டிங் எல்லாமே காலி பணியிடங்கள் தான். கம்பேஷனேட் போஸ்ட்டுக்குன்னு ஒரு இது வச்சுருப்பாங்க. ஸோ அதை போடும்போது எதுவும் பாதிக்காது.
இன்னொன்னு என்ன அப்படின்னா, ஒருத்தர் ஒர்க் பண்ணும்போது அவர் ஏஇயா இருப்பாரு, ஜேஇயா இருப்பாரு, இஇயா இருப்பாரு. எவ்வளவு பெரிய போஸ்ட்ல இருந்தாலும், அவர் இறந்த பிறகு அவருக்கு வீட்ல உள்ளவங்க வழங்கக்கூடிய போஸ்ட் வந்து குரூப் ஃபோர் லெவல்ல தான் இருக்குமே தவிர, அந்த பெரிய போஸ்ட் வழங்க மாட்டாங்க. இப்ப வச்சது எல்லாமே ஜேஇ, ஏஇ, டிஏ இந்த மாதிரி போஸ்ட்டுங்கிறதுனால, அதுல வந்து உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இல்ல. அப்ப உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, குரூப் ஃபோர் லெவல்ல உள்ள போஸ்ட்லாம் உங்கள அப்பாயின்ட்மென்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இது ஃபர்ஸ்ட்டு. அடுத்து என்ன அப்படின்னா, எக்ஸாம் வச்சு போடுறதுனால எங்க போஸ்ட் பாதிக்குமானா, பாதிக்காது. நீங்க பயப்பட தேவையில்லை. ஏன்னா உங்களுடைய போஸ்ட் தனி, அவங்களுடைய போஸ்ட் தனி. அடுத்து என்ன அப்படின்னா, நீங்க வந்து கம்பேஷனேட் போஸ்ட்டுக்கு நீங்க அப்ளை பண்ண பிறகு, உங்க டிஸ்ட்ரிக்ட்ல நீங்க அப்ளை பண்ணுவீங்க இல்லையா? அது அங்கருந்து உங்க டிஸ்ட்ரிக்ட் உடைய ஹெட் ஆஃபீஸ் போகும். அங்கருந்து அது நீங்க உங்களுடைய நீங்க அப்ளை பண்ணீங்களா, நீங்க படிச்ச படிப்பு உண்மையா? உங்களுடைய மார்க் ஷீட் உண்மையா? கல்வி கல்வியெல்லாம் உண்மையான்னு அது பள்ளி கல்வித்துறைக்கு போயி, அது வந்து உங்களுடைய சிவி எல்லாம் உங்களுடைய எல்லா சான்றுகளையும் வெரிஃபை பண்ணி, கன்ஃபார்ம் பண்ணி, அப்புறம் உங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து, அப்புறம் பார்த்தீங்கன்னா, அப்புறம் வந்து உங்க போஸ்ட்ட வந்து உருவாக்குறதுக்கு பிஎன்ஆர் பிஎன்ஆர்ல போய் அப்ரூவ் ஆகி, அப்புறம் வந்து உங்க டிபார்ட்மெண்ட் உங்க ஹெட் ஆஃபீஸ்க்கு வந்து, அப்புறம் அங்கேருந்து தான் உங்க டிஸ்ட்ரிக்ட் வரும். ஸோ அங்கேருந்து தான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. புரிஞ்சுங்களா? அதனால தாமதமாகும். இதுவே எக்ஸாம் எழுதி வர வரும்போது, அது வந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா, உடனே உடனே எக்ஸாம் எழுதி வரும்போது ஏற்கனவே ஏற்கனவே காலியாக உள்ள வேக்கண்ட்டுக்கு தான் அவங்க அப்ளை பண்றாங்க. அப்ளை எக்ஸாம் முடிச்ச உடனே அவங்கள சிவி சிவி செக் பண்றாங்க இல்லைங்களா? அதனால உடனே முடிஞ்சிரும். உங்களுக்கு அப்படி இல்ல. நீங்க இப்ப தான் அப்ளை பண்றனால, உங்களுக்கு உங்களுடைய ஃபைல் வந்து மேல மூவ் ஆகணும் இல்லைங்களா? அது கொஞ்சம் ஸ்லோவா இருக்கும். அப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, கம்பேஷனேட் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணா மட்டும் பத்தாது. அத குறிப்பிட்ட கால கால இல்ல கேப்ல போய் நாம ஆஃபீஸ் போய் கேட்கணும். சார் என் ஃபைல் மூவ் ஆயிடுச்சா? அது எங்க சார் இருக்கு இப்ப? அப்படின்னு கேட்டு, அது எங்க இருக்கோ அ வெயிட் பண்ணணும். இல்ல அப்படின்னா, நீங்களே என்ன பண்ணணும், கொஞ்சம் சிரமம் பார்க்காம நேர்ல போய் அத வந்து நீங்க வந்து கொஞ்சம் மூவ் பண்ணி இது பண்ணணும். நீங்க போகணும்னு அவசியம் இல்ல. உங்களுடைய இது எனக்கு அர்ஜென்ட்டா வேணும் அப்படின்னா, நம்மளே என்ன பண்ணணும், நம்மளே அந்த டிபார்ட்மெண்ட்ல போய் இந்த மாதிரி எனக்கு ரொம்ப அர்ஜென்ட் சார், ரொம்ப கஷ்டப்படுறேன். ஆனா ரொம்ப லேட் பண்ணாதீங்க. வேகமா போடுங்க அப்படின்னு நீ நீங்க சொன்னீங்கன்னா உடனே போட்டுருவாங்க. ஸோ கருணை அடிப்படையில பணிய வந்து வந்து யாரும் நிப்பாட்டவோ, இது வாங்கலாம் முடியாது. இன்னொன்னு என்ன அப்படின்னா, இல்ல சார் நான் அப்ளை பண்ணி ஒன் இயர் ஆச்சு இன்னும் வரல. அப்ளை பண்ணி எத்தன வருஷம் ஆனாலும் சரி, உங்களுடைய நீங்க அப்ளை பண்ண ஃபைலு நான் சொன்ன அந்த எல்லா ப்ராசஸும் முடிஞ்ச பிறகு தான் உங்களுக்கு போஸ்டிங் போடுவாங்க. அதனால நீங்க சும்மா வந்து நான் அப்ளை பண்ணிட்டேன் எனக்கு வரும் வரும்னு உட்காந்துருக்காம, யாரெல்லாம் இந்த மாரி இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணாங்களோ, அவங்கலாம் ஒரு டீமா சேர்ந்து கன்சர்ன் டிஸ்ட்ரிக்ட்லயோ இல்ல ஹெட் ஆஃபீஸ்லயோ போய் பார்த்து, சார் எங்களுக்கு போஸ்டிங் போடுங்க அப்படின்னு கேட்கலாம்.
இன்னொன்று வேக்கண்ட் இருக்கணும். புரிஞ்சுங்களா? வேக்கண்ட்லாம் போட முடியாது. ஏன் அப்படின்னா, இப்போ இப்போ வந்து எக்ஸாம் எழுதி போகிறவங்க கவுன்சிலிங்கில் போய் போஸ்ட் செலக்ட் பண்ணுவாங்க. கம்பேஷனேட்டில் போகிறவங்க அப்படி போக முடியாது இல்லைங்களா? அதனால அவங்க எந்த டிஸ்ட்ரிக்கோ, அவங்க அப்பாவோ அம்மாவோ எங்கே ஒர்க் பண்ணாங்க கடைசியாக அங்கே போய் விண்ணப்பிப்பாங்க. இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அந்த மாவட்டத்தில் தான் அவருக்கு போஸ்டிங் போடுவாங்க. ஸோ அந்த மாவட்டத்தில் வேக்கண்ட் ஃபஸ்ட் இருக்கணும். அப்படி வேக்கண்ட் இல்லைன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுவாங்க. இல்லை அப்படின்னா அந்த மாவட்டத்துக்குள்ள அந்த மாவட்டத்தை அடுத்து உள்ள மாவட்டங்களில் அவருக்கு போஸ்டிங் போட்டுருவாங்க. அதனால அது எப்போ அந்த அந்த வேக்கண்ட் கிரியேட் ஆகணும், அப்புறம் நிறையா வந்து அதெல்லாம் இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா ஏன் தாமதமாகுதுன்னா இது இதுதான் டைம் ஆகுதே தவிர மற்றபடி இல்லை. வே உங்கள் டிஸ்ட்ரிக்டில் வேக்கண்ட் இருக்குது அப்படின்னா ஒன்றே ஒன்றே போட்டுருவாங்க. ஓகேங்களா? அதனால் நீங்கள் வந்து யாரும் பயப்பட தேவையில்லை. கம்பேஷனேட் போஸ்ட்டுக்கு விண்ணப்பிச்ச விண்ணப்பித்தா அது வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் நம்ம ஃபைலு மூவ் ஆகி மூவ் ஆகி இங்கேருந்து மூவ் ஆகி இன்னொரு டேபிள் போகும், அங்கேருந்து மூவ் ஆகி இந்த மாதிரி போகுது இல்லைங்களா? அதனால தான் டைம் ஆகுமே தவிர மற்றபடி யாரும் பயப்பட தேவை கிடையாது. ஓகேங்களா? இதுதான் வந்து அதனுடைய முக்கியமான ஒரு டீட்டெயில். அதனால வந்து கம்பேஷனேட் போஸ்ட் விண்ணப்பிக்கும் போது எங்கள் அப்பா எங்கள் அப்பாவோ அம்மாவோ இல்லாதப்ப வீட்டில் பையன் பையன் மட்டும் இல்லை பொண்ணு விண்ணப்பிக்கலாம். ஆனால் என்ன விளக்கம் கொடுக்கணும், பையன் பொண்ணு விண்ணப்பிக்கும் போது பையன் வந்து இந்த இந்த பதவி தேவையில்லை அப்படின்னு அவர் அவர் வந்து எழுதி தந்துட்டா போதும். இதுதான். மற்றபடி இங்கே வந்து ஒரு பெரிய நம்ம வந்து இதெல்லாம் கிடையாது. ஸோ அதனால கவர்மெண்ட் வந்து கம்பேஷனேட் போஸ்ட்டை வந்து ஒன்றே ஒன்றே கொடுக்கணும்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா வந்து அவங்க ஃபேமிலி வந்து பாதிக்கப்படும், அதனால வந்து இது பண்ணணும்னு போட்டிருக்காங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் அந்த டிஸ்ட்ரிக்டோட இருக்கல கலெக்டர் அவன் தான் இன்சார்ஜ். ஓகேங்களா? அப்போ இந்த இந்த போல இங்கே போட்டிருப்பாங்க, இங்கே தெளிவாக போட்டிருப்பாங்க. உங்கள் டிபார்ட்மெண்ட் ஹெட் ஆஃபீஸரில் அப்ளை வந்த பிறகு பணி நியமனம் செய்யப்படுவதற்கான அந்த எல்லா குவாலிஃபிகேஷனையும் குவாலிஃபிகேஷனையும் அந்த அப்ளிகேஷன் பண்ணவர் கம்ப்ளீட் பண்ணியிருந்தார் அப்படின்னா அவர்கிட்டருந்து அறிக்கை பெற்ற பதினைந்து நாளுக்குள்ள பணி ஓய்வு பெற்ற நபர் இறந்தபோது எந்த அலுவலகத்தில் அவர் பணிபுரிந்தாரோ அங்கே ஏதாவது ஒரு காலி பணியிடத்தில் அந்த அந்த ஆஃபீஸர் கட்டுப்பாட்டில் கீழே அவருக்கு ஏதாவது ஒரு போஸ்ட்டில் பணி வாங்க பணி நியமனம் வழங்கலாங்கிறாங்க. அப்படி காலி பணியிடம் இல்லைன்னா அல்லது மூன்று மாத காலத்திற்கு காலி பணியிடம் உருவாவதற்கான வாய்ப்பு இல்லைன்னா இறந்த அல்லது மருத்துவ அதாவது அந்த மாதிரி கம்பேரிசன் அப்ளை பண்ணுறாங்க இல்லையா, அவங்க பணிபுரிந்த அந்த மாவட்ட ஆட்சியருக்கு அவங்க இன்ஃபார்ம் பண்ணணும்.
ஓகேங்களா? இப்போ வந்து நான் அப்ளை பண்ணுறேன், இந்த டிஸ்ட்ரிக்டில் வேக்கண்ட்டே இல்லை. ஓகேங்களா? வெயிட் பண்ணுறோம். ஒரு த்ரீ மந்த்ஸ்க்குள்ளே வேக்கண்ட் வருது அப்படின்னா, மூணு மாதத்துக்குள்ளேயும் வேக்கண்ட் வரல அப்படின்னா, அந்த டிஸ்ட்ரிக்ட் அந்த அப்ளை அந்த டிபார்ட்மெண்ட்டுடைய ஹெட் ஆஃபீஸர் வந்து நம்மளுடைய டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு அவங்க இன்ஃபார்ம் பண்ணணும். ஓகேங்களா? இந்த மாதிரி தான். இந்த மாதிரி பணி மூப்பு அடிப்படையில் தான் போஸ்டிங் போடுவாங்க. இப்போ நீங்கள் நான் அப்ளை பண்ணணும்னு எனக்கு ஏன் போஸ்டிங் போடலன்னா, உங்களை மாதிரி எத்தனை பேர் அப்ளை பண்ணாங்களோ அந்த இது பார்ப்பாங்க. யார் சீனியாரிட்டியோ அதை பார்த்து தான் போடுவாங்க. எனக்கு ஏன் போடல, அப்ளை பண்ணேன் போடல அப்படி கிடையாது. இப்போ நீங்கள் அப்ளை பண்ணியிருப்பீங்க இல்லையா, உங்களுக்கு முன்னால் இந்த மாதிரி இந்த மாதிரி அப்ளை பண்ணியிருப்பாங்க இல்லையா, அவங்கள யார் சீனியாரிட்டியோ அவங்களுக்கு போஸ்டிங்கை போட்டு வந்துட்டு தான் கடைசியாக உங்களுக்கு போடுவாங்க. அதனால போஸ்டிங் போடாதலைன்னா நமக்கு கிடைக்கல அப்படின்னு அர்த்தம் இல்லை. டிஎன்பிஎஸ்சி போட்டு ஃபில்லப் பண்ணிட்டாங்கன்னா நமக்கு கிடைக்காது அப்படிங்கிறதையும் அப்படிங்கிறதையும் அர்த்தம் கிடையாது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, கருணை அடிப்படையிலான பணி பணி நியமனத்தை கண்டிப்பாக வழங்கணும் அப்படின்னு தான் கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்கு எல்லாருக்குமே. அதனால நம்ம கிடைக்காம போயிடும் அப்படின்னு யாரும் பயப்படவோ ஃபீல் பண்ணவோ தேவையில்லைங்கிறது தான் இந்த இது. ஓகேங்களா? தென் அடுத்து என்ன அப்படின்னா, நம்மளுடைய இது என்ன அப்படின்னா, அப்ளை பண்ண உடனே ப்ராப்பராக அந்த டிஸ்ட்ரிக்ட் யார் ஹெட் ஆஃபீஸரோ, அந்த டிபார்ட்மெண்ட் நம்ம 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 நீங்கள் அப்ளை பண்ண டிபார்ட்மெண்ட்டில் யார் ஹெட் ஆஃபீஸரோ அவர்கிட்ட போய் நீங்கள் பார்த்து பேசி சார் கொஞ்சம் மூவ் பண்ணுங்க அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் முதல் மூவ் பண்ணிட்டே இருக்கணும். இதுதான். அப்படி நீங்கள் மூவ் பண்ணாலே அந்த ஃபைல் சொல்லுவாங்க, அவங்களே சொல்லுவாங்க, இல்லைப்பா உன் ஃபைல் இங்கே போயிருக்குப்பா, உன் ஃபைல் வந்து இந்த இந்த இடத்துக்கு போயிருக்கு, வந்துரும்ப்பா அப்படின்னு நமக்கு தான் கன்வே பண்ணிட்டே இருப்பாங்க. அதாவது நம்ம ஓயாமல் நம்ம ஒருத்தரை போய் நம்ம இது பண்ணவும் கூடாது, அதுக்காக நம்ம அப்படியே விட்டுறவும் கூடாது. நம்ம கொஞ்சம் என்ன பண்ணணும், கேட்கணும். ஸோ அந்த இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபைலு உங்களுடைய எந்த டேபிள் இருக்குது யார்கிட்டன்னு சொல்லுவாங்க. அப்போ அடுத்து எப்போ சார் வரும் அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க, வெயிட் பண்ணுப்பா சொல்கிறோம்பாங்க. வெயிட் பண்ணுங்க சொல்லுங்கள். இல்லாட்டி நீங்களே போய் கூட நேரில் சார் நானே போய் நேரில் பார்க்கவான்னு கேளுங்க. ஆ சரிப்பான்னு சொல்லுவாங்க. போய் பார்த்துட்டு ஃபைலை மூவ் பண்ணுங்க. இல்லை உங்களை மாதிரி இருக்கீங்க அப்படின்னா, அதாவது நான் சொன்னதெல்லாம் இருக்கணும். நீங்கள் அப்ளை பண்ணுற டிஸ்ட்ரிக்டில் வேக்கண்ட் இருக்கணும் ஃபஸ்ட்டு. இன்னொன்று என்ன அப்படின்னா, உங்களுடைய ஃபைல் வந்து கவர்மெண்ட்டில் போய் திரும்ப போய் எல்லாம் பாஸ் ஓகே வந்திருக்கணும். இதெல்லாம் வந்திருக்கணும். எதுவுமே இல்லாமல் அப்ளை பண்ண உடனே ஒரு மாதத்துல நான் அப்ளை பண்ணி ஒரு மாதம் அது எனக்கு எனக்கு இன்னும் போஸ்டிங் போடல அப்படின்னா அது லாஜிக்கே இல்லை. ஸோ அப்ளை பண்ணி உங்களுடைய ஃபைலு கன்சர்ன் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஹெட் ஆஃபீஸ் போய் அங்கேருந்து கவர்மெண்ட்டுக்கு போய் எல்லா ஃபார்மாலிட்டியும் முடிச்சுட்டு கன்சர்ன் ஹெட் ஆஃபீஸுக்கு வந்து அங்கேருந்து உங்கள் டிஸ்ட்ரிக்ட் வந்த பிறகு உங்கள் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஜாயின் பண்ணுங்க வந்து. ஸோ அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி ஆகணும். ஸோ கம்பேஷனேட் போஸ்ட்டுக்கு அப்பாயின்ட் பண்ணுறீங்கன்னா உங்களுடைய ஃபைல் வந்து இந்த டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸு, அங்கேருந்து ஹெட் ஆஃபீஸு, அங்கேருந்து கவர்மெண்ட்டு, கவர்மெண்ட்லேருந்து திரும்ப இந்த ப்ராசஸ்க்கும் டைம் ஆகும். எல்லாம் வந்தாலும் வேக்கண்ட் இருக்கணும். வேக்கண்ட் இருந்தாலும் உங்களுக்கு முன்னாடி அப்ளை பண்ணியிருப்பாங்களே சீனியாரிட்டி, அவங்கெல்லாம் பண்ணணும், அவங்கெல்லாம் அவங்களா இருப்பாங்க இல்லையா? அப்போ நான் வெயிட் பண்ணி ஆகணும். இவ்வளவு இருக்கும்போது எப்படி உடனே வருங்கிறீங்க? ஓகேங்களா? அதனால நம்ம வெயிட் பண்ணி ஆகணும். இதுதான் அதனுடைய, வேற எதுவுமே கிடையாது. ஸோ அதனால வந்து இவ்வளோ அதான் உங்களுக்கு தாமதமாகுதுன்னு சொல்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்குறது ஃபுல்லாக இந்த ஜிஓ தான். கருணை அடிப்படையிலான பணி நியமனத்திற்கான தமிழ் வடிவத்தில் உள்ள ஜிஓ. இந்த ஜிஓ வந்து நீங்கள் நெட்லேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம், அது பெரிய விஷயமே இல்லை. இது அந்த நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு புரியும் என்ன போட்டிருக்காங்க, என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னு. அதனால் நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணவோ பயப்படவோ தேவையில்லை. கண்டிப்பாக உங்களுக்கு கம்பேஷனேட் போஸ்ட் அப்ளை பண்ணால் போஸ்டிங் கொடுத்துருவாங்க. அதனால நீங்கள் வந்து நமக்கு இந்த எக்ஸாம் வச்சு ஃபில்லப் பண்ணிட்டாங்களே, எல்லா போஸ்ட்டும் ஃபில்லப் பண்ணிடுவாங்களோ, நமக்கு போஸ்ட் இல்லாமல் போயிருமோ அப்படின்னு நமக்கு பயப்பட தேவையில்லை. ஓகேங்களா? இதுதான். ஸோ வேறு எந்த டவுட்னாலும் கமெண்ட்டில் கேளுங்க. நான் இந்த மாதிரி உங்களுக்கு ஜியோவோட வீடியோ போடணும் தான், ஜியோ க ஜியோ ஜியோ நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். பல்வேறு டவுட் கேட்டாங்க, நம்ம தெரிஞ்சு தான் வீடியோ போட்டிருக்கோம். ஸோ மேற்கொண்டு டவுட்னாலும் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க. யாரும் வந்து ஃபீல் பண்ணவோ பயப்படவோ தேவையில்லைங்கிறதான் நம்மளுடைய இது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து நீங்கள் அப்ளை பண்ண டிஸ்ட்ரிக்டில் போய் கேளுங்க, எப்போ போஸ்டிங் வரும், இங்கே வேக்கண்ட் இருக்கா இல்லையான்னு சொல்லுவாங்க அவங்க. அப்பயே புரிஞ்சுக்கலாம். எல்லாமே இருந்து அவங்க போடாமல் இருக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்க வந்து உங்கள் அப்பாவோ அம்மாவோ அதே அதே டிஸ்ட்ரிக்டில் வேலை பார்த்தவங்க தானே, கண்டிப்பாக அவங்களும் வேலை செஞ்சுருப்பாங்கல்ல. அதனால் அவங்க அவங்க ஹெல்ப் தான் அவங்க ஹெல்ப் தான் பண்ணுவாங்களே தவிர மற்ற கெட்டது கெட்டது பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? வேணும்னே யாரும் ஒரு ஃபைலை ஹோல்டு பண்ண மாட்டாங்க. கம்பேஷனேட் போஸ்ட் ஃபைலை வந்து யாராவது ஹோல்டு பண்ணுவாங்களா? பண்ண மாட்டாங்க. ஏன் அப்படின்னா கம்பேஷனேட் போஸ்ட்டில் அப்ளை பண்ணுறவங்களுடைய அம்மாவோ அப்பாவோ அதே வயசு தானே வேலை செஞ்சுருப்பாங்க. அப்போ ஒன்றா தான் வேலை செஞ்சுருப்பாங்க. அதனால் வேணும்னே யாருமே ஃபைலை வந்து ஹோல்டு பண்ண மாட்டாங்கிறதான் உண்மை. ஓகேங்களா? அதனால் நீங்கள் பயப்பட வேணாம். வேறு எந்த டவுட்னாலும் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க. நான் தகுந்த சோர்ஸ் கிடச்சோன்னே வீடியோ அப்லோட் பண்ணுறேன். Thank you.